ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று 10/9/2024 செவ்வாய்க்கிழமை. இன்றைய கிரகநிலைகள்: ரிஷபராசியில் குரு பகவான், மிதுனராசியில் செவ்வாய், சிம்மராசியில் சூரியன் புதன், கன்னிராசியில் சுக்கிரன் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீனராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் இன்று நாள் முழுவதும் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார் சந்திரன். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் 12 ராசிகளின் வரிசையில் சுப யோகம் பெறப்போகின்ற சுப யோகங்கள் பலன்கள் நடக்கப் போகின்ற ராசிகள் 3. அவை சிம்ம ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி. இந்த 3 ராசிகளுக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுபயோக பலன்களும் சுப பலன்களும் வெற்றிகளை அளிக்கக்கூடிய விஷயங்களும் நடக்கவிருக்கின்றன. முதலில் சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரியன் அதே சிம்மராசியில் ஆட்சி பலன் பெறுகிறார். 2 குடையவன் புதன் ஜென்மராசியில். இவ்வாறாக ஒரு ஆளுமை குணத்துடன் ஆளுமை எண்ணத்துடன் இந்த நாள் மிக அழகாக வந்துள்ளது சிம்மராசிக்காரர்களுக்கு. அனைத்து விஷயத்திலும், பணி செய்யும் இடத்திலும் சரி, தொழில் செய்யும் இடத்திலும் சரி, மிகவும் ஆளுமையுடன் காணப்படுவார்கள் இன்றைய நாளில். சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் சந்திரன். எனவே தங்கள் இன்றைய செய்யக்கூடிய தங்கள் பணியில் அனைத்து விஷயங்களும் தங்களுக்கு சாதகமாகவே முடியும். தங்களுடைய வாக்கு செல்லுபடியாகும். தங்களுடைய எண்ணங்களையும் தங்களுடைய பேச்சுக்களையும் பிற நபர்கள் மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய நாள் இன்று. மிகவும் திறனுடன் செயல்படக்கூடிய நாள் என்று சிம்மராசிக்காரர்கள். அற்புதமான நாள், உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் சிம்மராசிக்காரர்கள். இரண்டாவதாக கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரையில் சுக்கிரன் 2, 9 கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசியில் இருக்கிறார். ஆனால் நீச்சபங்கமாகி இருக்கிறார். அதே வேளையில் 9ஆம் வீட்டில் குரு.
குரு பகவான் 9ஆம் வீட்டிலிருந்து ஜென்ம ராசியை பார்வையிடுகிறார். திருமணமாகாத ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு தற்பொழுது குரு பலன் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையில் அவ்வாறாக தங்களுக்கு ஏற்ற வரன்கள் வீடு வந்து சேரும். இன்று வரக்கூடிய வரன்கள் கூடுமானவரை முடிவாகிவிடும், நிச்சயமாகிவிடும். இவ்வாறாக கன்னிராசிக்காரர்களுக்கு பலன்கள் காத்திருக்கிறது. அதே வேளையில் வியாபாரத்தை பொறுத்தவரையில் எந்த துறையை வியாபாரமாக செய்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இன்றைய நாளை பொறுத்தவரையில் லாபகரமான நாள். தனவரவு அதிகரிக்கிறது, பணவரவு அதிகரிக்கிறது, வியாபாரம் அமோகமாக இருக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில். கன்னிராசிக்காரர்களுக்கு 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய லாபாதிபதியான சந்திரன் 3ஆம் வீட்டில் விருச்சிக ராசியில் நீச்சமாகிறார். இன்று மிக நீண்ட நாட்களாக தங்களுக்கு வந்து சேராத ஒரு தொகை பிறர் நபரிடமிருந்து தங்கள் கைக்கு வந்து சேரும். அதே வேளையில் வியாபாரத்தில் கணிசமான வியாபாரம் நடைபெற்று கணிசமான லாபத்தை பெறுவார்கள். தனவரவு அதிகமாக தெரிகிறது. இருந்தாலும் அதற்கு ஏற்றாற்போல் செலவுகளும் பின்னால் வந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இன்றைய பலன் கன்னிராசிக்காரர்களுக்கு. புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள். மூன்றாவதாக இறுதியாக துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்களுக்கு 10ஆம் அதிபதியே சந்திரன் தான் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். தனலாபம் அதிகம், பொருள் வரவு உண்டு. அதே வேளையில் ராசிக்கு துலா ராசிக்கு 8ஆம் வீட்டில் குரு பகவான் அமைந்திருக்கிறார். 2ஆம் வீட்டுக்கு பார்வை, சந்திரனும் குருவும் பார்வை பெறுகிறார்கள். குரு சந்திர யோகம் பெறுகிறார்கள். இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் தன லாபம் அதிகம். தாங்கள் செய்யக்கூடிய வியாபாரமாக எதுவாக இருந்தாலும் அதில் லாபம் கைகூடும், வியாபாரம் அதிகரிக்கும், பொருள் வளம் சேரும், தன வரவு கூடும். இவ்வாறாக இருக்கிறது துளாராசிக்காரர்களுக்கு. மிக மிக அருமையான நாள். பயன்படுத்தி கொள்ளுங்கள், பயனடையுங்கள் துளாராசிக்காரர்கள். தினமும் ஒரு ராசியானது சந்திராஷ்டமத்தை பெறுகிறது.
12 ராசிகளில் ஒரு ராசி கட்டாயமாக தினமும் சந்திராஷ்டமத்தை பெறுகிறது. அந்த வகையில் இன்று அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பதால் மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்திராஷ்டம நாள். அதே வேளையில் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் காணப்படுகிறார், ராசி அதிபதி. ஆனால் எட்டில் சந்திரன். சந்திரனுக்கு இரண்டாம் இடத்திற்கும் மேஷராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கும் செவ்வாயினுடைய பார்வை. எனவே தனவரவு கூடுகிறது. எந்த வகையில் என்று எடுத்துக்கொண்டோமானால், ரியல் எஸ்டேட் துறையில் இன்று லாபம் அதிகரிக்கும். இருந்தாலும் சந்திராஷ்டம நாள் என்பதால் சற்று தயங்கி தயங்கி செயல்பட உந்தப்படுவீர்கள். அந்த தயக்கத்தை தவிர்த்து உறுதியுடனும் துணிவுடனும் செயல்பட்டால் இன்று நாள் நல்லபடியாக லாபகரமாகவே நகரும். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் மேஷராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.